எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணங்கமழும், கோலமாமயில் தோகை விரித்தாடும், தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். இத்தகைய மலையினின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவலைகள் பாலாவி போற் பரந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குலாவும். இந்த வரிகளை எழுதினவர் யாருன்னா சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை இந்த வரிகள் எழுதியிருக்காரு. தமிழ் இன்பம்ன்ற அவருடைய நூலில் வந்து இந்த வரிகள் எழுதியிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பார்த்துக்கோங்க. இடையில இருக்க மிடில் லைன்ஸை கொடுத்து கூட கேட்கலாம். அது மாதிரி சொல்லின் செல்வர் யார் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். இது இந்த வரிகள் எந்த நூலில் வருதுன்னு கேட்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. Thank you so much.